இரண்டு கோடி மக்களின் தீவு, அறுபத்தைந்தாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. இலங்கை ஒரு அழகிய தீவு. ஆனால் இந்த தீவின் வரலாறு இரத்தத்தில் எழுதப்பட்ட ஒரு சோகக்கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரை இலங்கை அரசுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையே நடந்த உள்நாட்டுப் போர் ஒரு முழுமையான தமிழரின் தலைமுறையை அழித்துவிட்டது. ஆனால் இந்த போர் எப்படித் தொடங்கியது? அதன் வேர் எங்கே? ஆயிரத்து எண்ணூறுகளில் இலங்கை பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தது. ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து பிரிட்டிஷார் கண்டியை கைப்பற்றிய போது பிரிட்டிஷார் பிரித்தாளும் ஆட்சியை ஏற்படுத்தினர். தமிழ்நாட்டிலிருந்து அழைத்து வரப்பட்ட தேயிலை தொழிலாளர்கள் இந்திய தமிழர் மற்றும் ஈழத்து தமிழர்கள் இலங்கை தமிழர் என செயற்கையாக பிரிக்கப்பட்டனர். பிரிட்டிஷார் வகுப்பு எண்ணிக்கை கொள்கையால் சிங்களவர்களுக்கு எதிராக தமிழர்களை பயன்படுத்தினர். அரசு பணிகள், கல்வி, தோட்டங்கள் அனைத்திலும் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுத்தனர். இது சிங்களர் மனதில் ஒரு புண்ணாக ஆழப் பதிந்தது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு இலங்கை சுதந்திரம் பெற்றபோது சுதந்திரத்தின் மறுநாளே பதினொன்று லட்சம் இந்திய தமிழர்கள் நாடற்றவர்கள் ஆக்கப்பட்டனர். அவர்களின் குடியுரிமை பறிக்கப்பட்டது. சிங்கள அரசியல்வாதிகள் இலங்கை சிங்களவர்களுக்கு மட்டுமே என்ற கொள்கையை உருவாக்கினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறில் சிங்கள மொழிச் சட்டம் கொண்டு வரப்பட்டது. தமிழர் குழந்தைகள் பள்ளியில் தமிழில் படிக்க முடியாது. அரசு வேலைகளில் தமிழ் பேசுபவர்கள் தகுதி இழந்தனர். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு இல் இனக்கலவரமாக மாறியது. கொழும்பு தெருக்களில் முன்னூறு தமிழர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது இல் இளைஞர்களின் கோபம் தீப்பிடிக்கிறது. பல்கலைக்கழகங்களில் தமிழர் இடஒதுக்கீடு பத்து சதவீதம் க்கு கீழ் குறைக்கப்பட்டது. சிங்கள மாணவர்களுக்கு தேர்வு மதிப்பெண்கள் குறைவாக வைக்கப்பட்டன. பத்தொன்பது எழுபத்திரண்டில் புதிய அரசியலமைப்பு பௌத்தத்தை அரச மதமாக அறிவித்தது. செல்லுலார் சிறையில் நாற்பத்தொன்று தமிழ் இளைஞர்கள் துப்பாக்கி வைத்து தற்கொலை செய்ததாக முதலில் கூறப்பட்டது. ஆனால் உண்மையில் அவர்கள் கைகளை கம்பியால் கட்டி உயிருடன் எரிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வே போராளிகளின் முதல் தலைமுறை உருவாக காரணமாயிற்று. இப்படித்தான் ஒரு மொழி, ஒரு இனம், ஒரு மதம் என்ற கொள்கைகள் இலங்கையை இருபத்தாறு ஆண்டுகால போருக்கு உள்ளாக்கின. இதன் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு தமிழீழ விடுதலை கூட்டணி உருவானது. இளைஞர்கள் ஆயுதப் போராட்டத்தை ஆதரிக்கத் தொடங்கினர்.
வேலுப்பிள்ளை பிரபாகரன் தலைமையில் தமிழீழ விடுதலை புலிகள் L T T E உருவாக்கப்பட்டது. ஜூலை இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று இலங்கை வரலாற்றின் மிக கருப்பான நாள். பாலசிந்தரம் மகேந்திரன் என்ற பதினேழு வயது இளைஞர் யாழ்ப்பாணத்தில் சிங்கள இராணுவ ஜீப்பில் வெடிகுண்டு வீசினார். பதிமூன்று இராணுவ வீரர்கள் மரணம் அடைந்தனர். இதற்கு பதிலடியாக கொழும்பு மற்றும் பல நகரங்களில் சிங்களக் கும்பல்கள் தமிழர்களை தாக்கினர். ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டனர். கொழும்பு வெலிகடை சந்தில் ஒரு தமிழர் தன் எட்டு வயது மகளுடன் ஓடிக்கொண்டிருந்தார். ஒரு கும்பல் அவரை பிடித்து தீயிட்டது. குழந்தையின் கூச்சல்களைக் கேட்ட நான் முப்பது ஆண்டுகளாக அதை மறக்க முடியவில்லை. இது சம்பவத்தை பார்த்த ஒரு சாட்சியின் வார்த்தைகள். இந்த நாள் இன்றும் கறுப்பு ஜூலை என்று நினைவு கூறப்படுகிறது. இந்த ஒரு மாதத்தில் மூன்றாயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டனர். ஒரு லட்சம் பேர் வீடிழந்தனர். ஐந்து லட்சம் பேர் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று ஜூலைக்கு பிறகு இலங்கை தமிழர்களுக்கு இரண்டு வழிகள் மட்டுமே இருந்தன. வெளிநாட்டிற்கு ஓட வேண்டும் அல்லது தமிழீழத்திற்காக போராட வேண்டும். பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் இந்தியா, கனடா, ஐரோப்பாவுக்கு தப்பி ஓடினர். L T T E உலகம் முழுவதும் தமிழ் அகதிகள் மூலம் நிதி மற்றும் ஆதரவை பெற்றது. இலங்கை உள்நாட்டுப் போர் இப்போது முழு வேகத்தில் தொடங்கியது. கருப்பு ஜூலைக்குப் பிறகு நூற்றுக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் காடுகளுக்குள் ஓடினர். அவர்களின் கைகளில் பழைய துப்பாக்கிகள், இதயங்களில் பழிவாங்கும் எண்ணம். இவர்கள்தான் பின்னாளில் உலகின் மிகவும் அஞ்சப்படும் கிளர்ச்சிப் படையாக மாறினர். மே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு ஐந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் தனது ஐம்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட போராளிகளுக்கு முதல் உரை நிகழ்த்தினார். இனி நாம் ஒரு இராணுவம். நம் பெயர் தமிழீழ விடுதலை புலிகள். நம் குறிக்கோள் தமிழீழம் அல்லது வீரமரணம் என்று கூறினார். டிசம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து யாழ்ப்பாணம் சென்ட்ரல் பஸ் நிலையத்தில் ஒரு வெடிகுண்டு வெடித்தது. பதினான்கு பேர் பலியாக்கினர். இலங்கை அரசு அதிர்ச்சியில் ஆழ்ந்தது. ஜூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு ஐந்து கப்பால் தோட்டத்தில் இலங்கை இராணுவ தளத்திற்குள் ஓடிய இருபத்தொன்று வயது தமிழ்ராணி. அவர் உடலில் பத்து கிலோ வெடிபொருள் இருந்தது. வெடிப்பில் நாற்பது சிப்பாய்கள் மரணம். இதுவே L T T E முதல் மனித வெடிகுண்டு தாக்குதல். இலங்கையின் இந்த பிரச்சனை இந்தியாவிலும் எதிரொலிக்க ஆரம்பித்தது. ஜூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு இந்தியா இலங்கை போரில் நேரடியாக ஈடுபடும் தருணம். இலங்கை தமிழரை காப்போம்.
என்ற கோஷங்களுடன் சென்னை தெருக்களில் போராட்டம் ஆரம்பித்தது. இந்த அழுத்தத்தின் கீழ் ராஜீவ் காந்தி இந்தோ இலங்கை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். இதன்படி இந்திய அமைதிப்படை ஈழத்துக்கு வரவிருந்தது. ஆனால் கொழும்பு விமான நிலையத்தில் ராஜீவை வரவேற்க நிற்க வைக்கப்பட்டிருந்த இலங்கை சிப்பாய் ஒருவர் தனது துப்பாக்கியின் பின்பகுதியால் அவரது தலையில் கடுமையாக அடிக்க முற்பட்டார். இந்த அவமானம் ராஜீவின் மனதில் இலங்கை இந்தியாவை மதிப்பதில்லை என்ற எண்ணத்தை பதித்தது. இருப்பினும் ஜூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு யாழ்ப்பாணம் கடற்கரையில் இந்திய படகுகள் தரையிறங்கின. எண்பதாயிரம் படையினர். ஆனால் LTTE இதை புதிய ஆக்கிரமிப்பு என்று கருதியது. ஒரு LTTE தளபதி இவ்வாறு கூறினார்: நாங்கள் சிங்களவரிடமிருந்து சுதந்திரம் கேட்டோம், இந்தியாவிடம் அடிமைத்தனம் அல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு அக்டோபர் LTTE இந்திய இராணுவத்தின் மீது திறந்த போரைத் தொடங்கியது. ஜாப்னா மருத்துவமனையை LTTE கைப்பற்றிய போது இந்திய படைகள் டேங்களுடன் முன்னேறின. இரண்டு வாரங்களில் ஆயிரத்து இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். அம்மா, நான் யாழ்ப்பாணத்தில் சிக்கியுள்ளேன். எங்களை தமிழர்கள் சுடுகிறார்கள், சிங்களவர்கள் எங்களை நம்பவில்லை. இது நரகம் என்று ஒரு இந்திய சிப்பாய் தனது வீட்டிற்கு எழுதிய கடிதத்தில் இவ்வாறு கூறுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு வரை இப்கேப் ஈழத்தில் செய்த ஜாப்னா மருத்துவமனை தாக்குதல், சிவில் குடிமக்கள் கொலைகள் போன்றவைக்கு இந்தியா சிங்களவர்களுக்கு உதவுகிறது என்ற எண்ணத்தை ஊட்டியது. இதனால் LTTE ஒரு மிக பெரும் தவறை செய்ய திட்டம் தீட்டியது. மே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று இருபத்தொன்று ஸ்ரீபெரும்புதூர். ஒரு பதினேழு வயது பெண் தனது உடலில் பொருத்திய வெடிகுண்டை வெடிக்க செய்கிறாள். இந்திய நாட்டின் பிரதமர் ராஜீவ் காந்தி இதில் கொல்லப்படுகிறார். ராஜீவ் காந்தியை கொன்றவர்களில் ஒருவரான தனுஷ்கோடி ராஜரத்தினம் என்பவர் இலங்கை போரில் தனது குடும்பத்தை இழந்தவர். இந்த தற்கொலை தாக்குதல் போரின் திசையை மாற்றியது. விடுதலைக்காக போராடிய ஒரு அமைப்பு இப்போது தீவிரவாத அமைப்பாக மாற்றப்பட்டது. ராஜீவ் காந்தி கொலையைத் தொடர்ந்து அமெரிக்கா, ஐரோப்பா LTTE ஒரு தீவிரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டது. இந்தியா இராணுவ உதவியை இலங்கைக்கு அதிகரித்தது. பத்தொன்பது எண்பத்தி மூன்று இல் முப்பது போராளிகளாக தொடங்கிய LTTE பத்தொன்பது தொன்னூறுக்குள் பத்தாயிரம் கடும் பயிற்சி பெற்ற சிப்பாய்களைக் கொண்ட இராணுவமாக உருமாறியது. ஆனால் அவர்களின் மிகப்பெரிய தவறு போரின் திசையை மாற்றியது. இந்த போர் இன்னும் பதினெட்டு ஆண்டுகள் நீடிக்கும்.